சக்தி வழிபாட்டிற்குரிய மிக முக்கிய பண்டிகைகளில் நவராத்திரியும் ஒன்று. நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். இந்த ஒன்பது நாட்களும் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியரையும் வழிபடும் ஒரு விழாவாகும். தீய சக்திகளை அழித்து நல்ல சக்திகளை நிலைநாட்டுவதற்காக அன்னை பராசக்தி மகிஷாசுரன் என்ற அரக்கனுடன் ஒன்பது நாட்கள் போரிட்டு பத்தாவது நாள் வெற்றி பெற்றார். இந்த வெற்றியையே நாம் விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். நவராத்திரி கொண்டாட்டம் என்பது தீமையின் மீதான நன்மையின் வெற்றியை குறிப்பதாகும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையையும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியையும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியையும் வழிபடுவது வழக்கம். துர்க்கை தேவி வீரத்தையும் தைரியத்தையும் அருள்பவள். லக்ஷ்மி தேவி செல்வத்தையும் வளத்தையும் அருள்பவள். சரஸ்வதி தேவி கல்வியையும் ஞானத்தையும் அருள்பவள். இந்த முப்பெரும் தேவியரின் அருளை பெறுவதற்காகவே நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி நாட்களில் வீடுகளில் கொலு வைப்பது ஒரு முக்கிய அங்கமாகும். படிக்கட்டுகளில் பல்வேறு சுவாமி பொம்மைகளையும் தெய்வங்களின் சிலைகளையும் வைத்து அலங்கரிப்பார்கள். இது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் இறைவன் வீற்றிருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. மேலும் இந்த நாட்களில் விரதம் இருந்து அம்மனை போற்றி பாடல்கள் பாடி பூஜை செய்து வழிபடுவார்கள். கொலு பார்க்க வரும் பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு கொடுத்து உபசரிப்பது நமது பாரம்பரியம். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறத்திற்குரியதாக கருதப்படுகிறது. அந்தந்த நிறத்தில் ஆடை அணிந்து அம்மனை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. முதல் நாள் சைலபுத்ரி தேவியை வழிபடும் நாள். இமயமலையின் மகளான இவள் அமைதி மற்றும் தூய்மையின் சுரூபம். அன்று வெள்ளை நிற ஆடை அணிந்து வழிபட்டால் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணி தேவியை வழிபடும் நாள். தவக்கோலத்தில் இருக்கும் இவளை சிவப்பு நிற ஆடை அணிந்து வழிபட்டால் தைரியமும் மன உறுதியும் பெருகும். மூன்றாம் நாள் சந்திரகாண்டா தேவியை வழிபடும் நாள். அழகும் வீரமும் ஒருங்கே அமைய பெற்றவர் இவர். இவருக்குரிய நிறம் நீலம். இந்த நிற ஆடை அணிந்து வழிபட்டால் வாழ்வில் வளமும் செழிப்பும் உண்டாகும். நான்காம் நாள் கூஷ்மாண்டா தேவியை வழிபடும் நாள். தன் புன்னகையால் பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் இவர். இவருக்கு உகந்த நிறம் மஞ்சள். மஞ்சள் நிற ஆடை அணிந்து இவரை வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிலைக்கும். ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா தேவியை வழிபடும் நாள். முருகப்பெருமானின் அன்னையான இவளை பச்சை நிற ஆடை அணிந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆறாம் நாள் காத்யாயனி தேவியை வழிபடும் நாள். மகிஷாசுரனை வதம் செய்ய தோன்றிய இவள் தீய சக்திகளை அழிப்பவள். இவருக்கு உரிய நிறம் சாம்பல். இந்த நிற ஆடை அணிந்து வழிபட்டால் எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். ஏழாம் நாள் காலராத்திரி தேவியை வழிபடும் நாள். மிகவும் உக்கிரமான தோற்றம் கொண்ட இவள் பக்தர்களுக்கு நன்மைகளையே செய்வாள். இவளுக்கு உரிய நிறம் ஆரஞ்சு. ஆரஞ்சு நிற ஆடை அணிந்து வழிபட்டால் பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். எட்டாம் நாள் மகாகௌரி தேவியை வழிபடும் நாள். பேரழகு கொண்ட இவள் பக்தர்களின் பாவங்களை போக்குபவள். இவருக்கு உரிய நிறம் மயில் பச்சை. இந்த நிற ஆடை அணிந்து வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி தேவியை வழிபடும் நாள். அனைத்து சித்திகளையும் அருள்பவள் இவள். இவளுக்கு உரிய நிறம் இளஞ்சிவப்பு. இந்த நிற ஆடை அணிந்த வழிபட்டால் ஞானமும் மோட்சமும் கிடைக்கும். இந்த ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து முப்பெரும் தேவியரை மனமுருகி வழிபட்டால் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்பது ஐதீகம். மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Mayilon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.